வணக்கம், நான் ஆம்பூர் துளசி. மாங்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படி? எண்ணெய் வந்து நல்லா இது மாதிரி காஞ்சிடணும். அடுப்பு எரியக்கூடாது. எண்ணெய் காஞ்சிதும் ஆஃப் பண்ணிடணும். இது மாதிரி நல்லா போசில் வரணும். அந்த பின்னிக்கு என்ன பண்ண, கடுகு கொஞ்சம் சீரகம் போடணும். சீரகம் எதுலேயும் போடுறதுல தான் மாங்காய் ஊறுகாய். சீரகம் கண்டிப்பாக போடணும். பூண்டு சேர்க்கணும். மாங்காய் இது பொடி பண்ணி வச்சுட்டுக்கிறேன் திருவி. இது வந்து நம்மளுக்கு கை காலெல்லாம் இசுக்குது இல்லை, அதுக்கோசரம் இந்த பூண்டு சேர்க்குறோம், இந்த சீரகம் சேர்க்குறோம். வேறு எதுவும் இல்லை. மாங்காய் ஊறுக்கு இது ரெண்டு தான் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். கை கால் வராது, கை இசுக்குது, வாய் ஒரு மாதிரி போகுதுன்றதுக்கோசரம் தான் பூண்டும் சீரகம் சேர்க்குறோம். இது பாரு, எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, சூடாகவே இருக்குது. சூடு கொஞ்சம் ஆறின பின்னிக்கு கடுகு இது பாருங்கள், அது பொரிஞ்சிடும். கடுகு பொரிஞ்சிடும். ஸ்டவ் எரியல பாருங்கள், கடுகு பொரிஞ்சிடும். கொஞ்சம் நிறையாவே போடணும் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா நம்ம இதெல்லாம் போட்டோம்னா கலர் மாறிடும். எண்ணெய் கொஞ்சம் இன்னும் ஆறணும். கடுகு பொரியத்துக்காண்டி தான் இது சூடாக இருக்கட்டும். பாருங்கள், கருவேப்பிலும் போடணும். நாங்கள் வந்து தோட்டத்தில் இருக்குது அறுத்துன்னு போகிறோம். எண்ணெய் ஆறணும். ஃபேன் காற்றுல வச்சுட்டு இருக்கேன். கருவேப்பிலை தோட்டத்தில் அறுத்துன்னு வந்தேன். வீட்டில் கூட காஞ்சதெல்லாம் போடக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கிட்டு வந்து தான் போடணும். இது கருவேப்பிலை சேர்க்கறது கூட கை கால் இசுக்கிறது, இந்த வாய் கோணையாக போகிறதுக்கோசரம் கருவேப்பிலையும் சேர்க்கறது. பூண்டு போடுறேன் பாருங்கள். ஆறிட்டு கூட இன்னும் அது வந்து இறக்கி வச்சுட்டு அப்போ கூட அப்படியே இருக்குது. பூண்டு, கருவேப்பிலை, மாங்காய் ஊறுகாய். இது வந்து எதுக்கு இதை செய்கிறேன்னா, நம்மளுக்கு இந்த கை கால் வாய் கோணையாக போகிறதுக்கோசரம் தான் இது மெத்தடு. நம்ம மாமலாக செய்து வேறு ஊறுகாய், இது வேறு ஊறுகாய். கருவேப்பிலை போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு, இந்த பெருங்காயம் போட்டாச்சு. பெருங்காயம், மிளகாத்தூள், இது வந்து வெந்தயத்தூள் எல்லாம் போட்டு கலக்கிறோம். எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. மாங்காய் துருவி வச்சது போடுறோம். மாங்காய் வந்து நைட்டே வந்து துருவிட்டு சால்ட்டு போட்டு இந்த வர இந்த முறத்தில் வந்து போட்டு நல்லா ஆற வச்சுட்டு இருந்தேன். கிண்ணத்துலலாம் போட்டு உப்பு போட்டு வைக்கக்கூடாது. அது மாதிரி பிளாஸ்டிக் சாமானத்தில் போட்டு ஃபேன் காற்றுல வச்சோம்னா இப்படி வறுத்த மாதிரி இருக்கும். நைட்டு பண்ணி வச்சுது இப்போது ரெடி பண்ணுறேன். பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆகிவிட்டது. இது வந்து நம்ம எண்ணெய் இப்படி ஊற்றணும். ஊறுகாய்க்கு மேலே இப்படி எண்ணெய் இருக்கணும், அப்போ தான் கெடாது இருக்கும்.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது கை கால் வராத இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஊறுகாய். எல்லாரும் சாப்பிட்லாம், அவங்களுக்கு முக்கியமாக இந்த ஊறுகாய் சாப்பிட்ணும். 3 எக்ஸ்ட்ரா கலந்துக்குது இதில், கருவேப்பிலை, பூண்டு, சீரகம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நான் உங்கள் ஆம்பூர் துளசி.